அவர் ஏதோ நல்ல செய்தி சொல்லலான்னு வராரு.
போயிடு போயிடு. அதான் யாரும் செத்துட்டு இருக்கிறாங்களா? அதான் செய்தியை.
வேணாண்டா, என்ன பார்த்தா என்ன பயிற்சி கட்சி மாதிரி இருக்குதாடா?
சரி சரி விடு. மோ எவ்வளோ அழகாக இருக்கிற பைத்தியக்காட்சின்ற காலை பார்க்கும்போது தான் தெரியும் பைத்தியக்காட்சி. பவுடர்லாம் துவச்சிட்டு லிங்க் கேட்டுக்கின்னு வாடா வாடா அப்படின்னு பைத்தியக்காட்சி அப்போ தான் பார்க்க முடியும்.
கண்ணே பங்கஜவல்லி, நகர்வலம் சென்றேன்.
என்னங்க அப்படி?
இப்பதான் போக சொன்னாங்க.
இடம் தெரியல, புல்லட் மாதிரி உட்காந்துக்கிறான் காலை போட்டு.
டேய் வேணாண்டா, இங்க பாரு. டேய், நான் பொறுக்கிறவர்கள் தான் பொறுப்பேன்.
போடா
ஏன் எங்கன்னா போய் பொறுக்கிற என்ன பொறுக்கிற எப்போ தான் பொறுக்கி நிற்கிற?
மரியாதையா போயிடுறா, புறம் போறது போட.
எப்பயும் பொறுக்கிற வரைக்கும் தான் பொறுப்பாங்க.
போடா, டேய் டேய், மரியாதை குறைவா பேசாத, போடா. நகரம் சென்று நாட்டு மக்களின் குறையை தீர்த்தேன்.
அப்படியா? ம்.
உன்னை சந்திக்க வேண்டும், உன்னோட இல்ல இன்பமோடு பேச வேண்டும்.
டேய் டேய் தாலி அத்த பையா,
யாரும் நான் தாலி இல்லை, எனக்கு பிடிக்காத தாலியாக இருக்கட்டும்.
என்ன வேலை பண்ணுகிற?
தாலி கட்டுறது மட்டும்தான் நம்மளோட வேலையே. 99 தாலி கட்டிக்கிறது வரைக்கும்.
99 தாலி.
ஆமா, பின்ன என்ன பின்ன என்ன என் அழகுக்கு எவ்வளோ பேர்
ஆமா, மன்மதனி 99 தாலி தான் கட்டுற அளவுக்கு. ஐயோ, இருக்கிற ஒன்றே வச்சு குப்பை கொட்ட முடியல, குடிச்சிட்டு படுத்துக்கிறான்.
நீ பார்த்தியா?
போடா.
உனக்கு கூட தெரியுமா விஷயம்?
ஏ சீ போ, மூஞ்சி பத்தே நல்லா.
ஜேசி பள்ளி போடி போடி
ஏ சீ போட, எனக்கு அழகு என் பல்லு தாண்டா.
பல்லாம் தான் அடுத்து பகோடா போட்டு பெப்பர் போட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
அத்துருவேன் தலையெழுத்தா எனக்கு.
உன்னுடன் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்று நீண்ட நாட்களாக காத்திருந்து வந்திருக்கிறேன்.
ஆமா,
இடையூறாகவே இருக்கிறான் அவன் வீடு.
இல்லைங்க, அவன் விளையாட்டு பிள்ளை இல்லையா?
ஆமா, அவனுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டேன்.
நமக்கு ஒரு பிள்ளை மாதிரி தானே. ஆமாங்க,
நீ கொடுக்குற இடத்துல தான் அவன் இவ்வளவு பேசுறான்.
நான் தான் இடம் கொடுக்கறது.
அவன் யார் யாரை எங்க எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
அப்படியா?
அவனை கொண்டு வந்து
நீங்க இல்லாத நேரத்துல அவன் தானே எனக்கு ஒரு துணையா இருக்கிறான்.
இருக்கட்டும்.
அதனாலதான்.
அதுக்காக எப்பவுமே தொந்திருக்கலாமா?
சரிங்க.
நான்லாம் தொந்தூர் தான் இன்னைக்கு போட மாட்டேன். நான் நீ சட்டுன்னு செஞ்சு முடிச்சின்னா நான் டியூட்டி இறங்கணும்ல.
டேய், என் வீட்டுக்காரு உனக்கிட்டே சேர்க்க வேணான்றாரு. நான் போனா போட்டோம் புள்ள மாதிரி அவன் நமக்கு.
ஏன்னா மோ லைபாய் சோப் போட்டு குளிக்கணுமா? என்னையா கெட்ட சேர்க்கணுன்றான்.
டேய் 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 போடா.
அது மாதிரி சொல்லாத. அவர் சொன்னா எவ்வளோ அழகாகுது தெரியுமா? டீ டீ நீ பல்ல போட்டு டீ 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 அது மாதிரி சொல்லாத. தயவுசெய்து கம்முன்னு இருந்து.
டேய் போடா, டேய் பூவரச போடா.
ஏய், அவரு கம்முன்னு இருந்தாலும் இப்போ உனக்கு தான் எடுத்து போட்டு அடிக்கிட்டா.
டேய்
சரி சரி கிளம்புவோம்.
போடா.
கிளம்பு கிளம்பு.
அன்பே ஆரம்பிங்கே. நிலவுக்கு வான் சொந்தம், மலருக்கு மன சொந்தம், மரத்துக்கு வேர் சொந்தம், குழலுக்கு இசை சொந்தம், குயிலுக்கு குரல் சொந்தம். நீ என்றுமே எனக்கு சொந்தம்.
அப்படியா?
இன்பமோடு இருக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். உன் விருப்பத்தை தள்ள தெளிவாக சொன்னால்தானே இருவரும் இணைந்து இல்லறத்தை காணலாம், இன்பமோடு வாழலாம்.
உங்களுக்கு விருப்பம் என்றால் எனக்கு விருப்பம் தான்.
அது போதும். பங்கஜவல்லி, கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லம்மா.
என்ன?
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
அடி சொல்லடி கண்ணி, காலம் என்று கை கொடுப்பேன் அல்லவா?
சரி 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 சரி.
இதையோடு இதை சேரும் காரணம் என்ன? அது இனிப்பின்றி கவிதைகள் இங்கு சொல்லுவதென்ன?
ஓ
இதழோடு இதழ் சேரும் காரணம் என்ன? அது இனிப்பின்றி கவிதைகள் இங்கு சொல்லுவதென்ன?
சொல்ல தோன்றுமோ மன்மதன் கலை அள்ளி பார்க்க வேண்டும்.
ஆஹா.
சொல்லி தோன்றுமோ மன்மதன் கலை அள்ளி பார்க்க வேண்டும். உன் உள்ளத்தில் உள்ள சொல்லை என்னிடம் முத்தம் சிந்த வேண்டும்.
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காட்சி இருக்கே, கைவண்ணம் இல்லையோ கட்டி அணைக்கே.
உன்னுக்கும் என்னுக்கும் ஆசை இருக்கே.
கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காட்சி இருக்கே, கைவண்ணம் இல்லையோ கட்டி அணைக்கே.
பூ போல கட்டில்லை ஆசை இருக்கு, பூ போல கட்டில்லை ஆசை இருக்கு, புது பழக்கம் அல்லவா ஆற்று கொண்ட
அடடா கல்யாண
இதமான சுகம் என்ன இன்று மட்டுமா?
அடடா அடடா.
என் எழில் போன்ற அழகென்ன தீர்ந்து போகுமா?
ஓஹோ,
இதமான சுகம் என்ன இன்று மட்டுமா? என் எழில் போது தீர்ந்து போகுமா?
என்ன கட்டு போலுடல் பட்டு மேனினை காமதேவன் மேடை. கட்டு போலுடல் பட்டு மேனினை காமதேவன் மேடை. சொல்ல தோன்றுமோ சிந்த தோன்றுமோ சொல்ல வேண்டும் தானே.
சரி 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 சரி.
என்னங்க, காலம் முழுவதும் நாம் இருவரும் இப்படியே இருக்க வேண்டும்.
அன்பு, இந்த சந்தோஷம் நிலைக்கணும்னா இப்போ நான் உன்னிடத்தில் ஒரு உத்தரவு கேட்க போகிறேன்.
உத்தரவா?
ஆமா.
ஆமா,
உங்கள் வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது.
ரெண்டு பேரும் சாக போறோம், அதனால உனக்கு உத்தரவு கேட்கிறோம்.
டேய் டேய், ஏண்டா
அபசகுணமா பேசுறானே.
இங்க பாருடா, என் கணவருக்கு முன்னாடி நான் கொட்டு போட போய் சேரணும்டா.
இல்ல இல்ல, மத்திய தர போறோமா நீயா?
ஆமா, சாவ போற அவசரமா பேசுறியடா.
ஆ சரி போயிடுவோம். சரி போயிடுவோம் போயிடுவோம்.
அவர் எதுவும் நெல்லு செய்து சொல்லலான்னு வராரு.
அதான் சரி, யாரும் செத்துட்டு இருக்கிறாங்களா? அதான் செய்தி.
வேணாண்டா, என்னை பார்த்தா என்ன பயிற்சி கட்சி போயிருக்குதாடா?
சரி சரி விடு. ஓ எவ்வளோ அழகாக இருக்கிற பயிற்சி காட்சின்ற காலைல பார்க்கும்போது தான் தெரியும் பயிற்சி காட்சி. பவுடர்லாம் துவச்சிட்டு லிங்க் கேட்டுக்கின்னு வாடா வாடா அப்படின்னு பயிற்சி காட்சி அப்போ தான் பார்க்க முடியும். ஓ அதெல்லாம் ஆம்பளை முன்னாடி எடுக்கக்கூடாது, கம்முன்னு ஆம்பளை மாரி எப்படி அடிச்சு நடப்ப. லேடிஸா லேடிஸ் மாதிரி இது.
ஏண்டா நீ சொன்னா சொன்னா லேடிஸ் தான்டா.
ஆ அதை தான் சொல்கிறேன்.
சரி,
தூக்கின்னு போவோம் லிங்கு.
போடா, இடையில இடையில வந்து ஏன்டா எங்களை குழப்புற?
ஏன்பா நீங்கள் எதுன்னு செய்யுங்கப்பா.
ஏண்டா எதுக்குடா வருவ?
குழப்பவாதியே போடா நீ.
ஏண்டா வர?
உள்ளே உட்காந்து வாஜா திட்டுறாரு.
போடன்னு தான் நான் சொன்னேன்.
ஏன்னா வெளியே உட்காந்து உள்ளே உட்காந்து வெளியே போய் என்ன காட்சி கிச்சி பண்ற அப்படின்றாரு வாத்தியார். அவர் பேச்சு அதான் இல்லை, என்னை பார்த்தா லூசு மெண்டல் மாதிரி இருக்குது.
ஏன் அதுக்கு ஊரா விட்டு குடும்பத்துல வந்து போல விடுவியா?
நீ செய்யற கத்து கூட்டி நீ செய்யுங்க. நான் நிற்கிறாள் ஏன்னா சைடில் நின்று போவேன்.
பார்த்துட்டு போயிடுவ நீ.
தந்து போட்டுதான் பார்க்க தான் செய்வாங்க. நாளைக்கு உள்ள வந்துடாதா?
அவங்ககிட்ட பேசவே பேசாத, அவங்ககிட்ட பேசவே பேசாத, வேண்டவே வேண்டாம்.
அவங்ககிட்ட பேசுறதே தப்புங்க.
நாளைக்கு போய் மாடு கை விடணும்.
என் பரம்பரையில் உதித்த எத்தனையோ தாயாதிகள், என் தாயாதிகள் அரியபுரம் வரம் பெற்றார்கள், யாரும் நிலைத்து வாழவில்லை என்பதற்காக நாரத வந்தார்.
அவர் தான் உக்காந்துக்கிறாரு.
அவைய நாடி நல்லதொரு யோசனையை சொல்லியிருக்கிறார். அவர் உரைத்த வண்ணம் அவர் வார்த்தையை சிறமேற்கொண்டு கைலங்கிரியை நாடி உமா மகேஸ்வரனை தேடி கடுந்தவம் இருந்து அரிய ஒரு வரத்தை பெறப்போகிறேன். எனக்கு விடை தர வேண்டும்.
சுவாமி, இதோ பாருங்கள் சுவாமி, வேண்டாம், போக வேண்டாம் சுவாமி.
என்னது?
சைலன்
நாம் யார்? அரக்க குலத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் யார்? தேவர்கள். அவர்களோடு நீங்கள் சென்று வரம் பெற்று விட்டால் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து நேருமோ என்று என் மனம் அச்சம் கொள்ளுகிறது. ஆகையால் நீங்கள் போக வேண்டாம்.
கம்முன்னு சைலன்.
ஒரு மந்திரிக்குள்ள மதிநுட்பம் உடையவள் மனைவி. நல்லாட்சி புரிய அரசன் துணை இருக்கும் பொழுது மந்திரி இல்லாத நேரத்தில் ஆட்சியிலே குறை நிறை இருந்தால் எடுத்துரைத்து நல்ல ஆட்சி புரிய துணை இருப்பவள் மனைவி.
ஆமா
அப்பேற்பட்டவள் ஆலோசனை உரைக்க வேண்டிய நீ வரம் பெற செல்லுகிறேன், இதுவரை எவரும் பெற்றிராத வரத்தை பெறப் போகிறேன், வரம் பெற்று வாருங்கள் தான் ஈரேழு 14 உலகிலும் நம் புகழ் கொடி கட்டி பறக்கட்டும் என்று சொல்வாய் என்று எதிர்பார்த்தால் வேண்டாம், நமக்கு தேவையில்லை, வரமது வாங்க நீங்க போக வேண்டாம், அதனால் என்ன விளைவுகள் வருமோ என்று நீ போகும்போதே குறுக்கு வெட்டு வெட்டி என்னது?
சுவாமி, இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழலாம்.
நம்ம கிட்ட என்ன இல்லாம இருக்கு? எதுக்காக நீங்க அனைத்தும் இருக்கிறது.
அனைத்தும் இருந்தும் வரம் வரம் வாங்கல இது வரைக்கும்.
அத வாங்கி என்ன பண்ண போறீங்க?
வரம் இருந்தால்தான் எதிரியானவன் நம்பி இது படையெடுத்து வந்தால் அவனை எதிர்த்து போரிட முடியும். எப்பேற்பட்ட தேவர்களாக இருந்தாலும் அவர்களை அடக்கி ஆள முடியும். அதற்காகத்தான் நாரதன் வந்து நன்மைகள் பல உரைத்தார்.
நீ சொன்ன இல்ல, நான் கடைசி வரைக்கும் பொட்டோட பூவோட இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னேன்ல,
இருக்கணும்னா
ஆமா,
இருக்கணும்னா அவர் வரத்தை எடுத்துன்னு வரணும்ல. அது போய்
என்னத்த வார்த்தை தரணும்?
என்னத்த வார்த்தை எடுத்துருவா?
திடீர்னு எதிர் நாட்டு ஆளுங்க போர் போட்டு எடுத்து தூக்கின்னு வந்து உன் வீட்டுக்காரன் சாவ வச்சா பூவும் போட்டு இருக்குமா? மண்டசு மாதிரி இருக்க மாட்டேன்.
ஐயோ சுவாமி வேண்டாம் சுவாமி, நான் சொல்வதை கேளுங்கள் சுவாமி.
வயிற்று காட்சி.
போக வேண்டாம் சுவாமி. போகாதே போகாதே,
போகாதே போகாதே
பொல்லாத சொற்பானோ நானோ கண்ணே சுவாமி, பொல்லாத சொற்பானோ நானோ
என்னங்க நீயா
போகாதே போகாதே கனவா
வார்த்தை
ஆனை அள ஓசை கண்டே, ஓசை கண்டே, பட்டத்து யானை மடிய சுவாமி, பட்டத்து யானை மடிய
போகாதே போகாதே என் கனவா.
பாடல் தோப்பு அடிய கண்ணே, அடிய கண்ணே, பட்டத்து யானை மடிய கண்ணே, பட்டத்து யானை மடிய கண்ணே,
போகாதே போகாதே என் கனவா.
மஞ்சள் குங்குமம் இழக்க கண்ணே சுவாமி, மஞ்சள் குங்குமம் இழக்க கண்ணே சுவாமி, இழக்க கண்ணே, மாங்கல்யம் மறந்திட கனவு கண்ணே, மாங்கல்யம் மறந்திட கனவு.
போகாதே போகாதே என் கனவா.
சுவாமி வேண்டாம் சுவாமி, நான் சொல்வதை கேளுங்கள். அங்கு நீங்கள் சென்றால் ஏதாவது உங்களுக்கு விபரீதம் நேர்ந்து விடும் சுவாமி.
விபரீதமா?
ஆமாம் சுவாமி, நான் சொல்வதை கேளுங்கள்.
எனக்கா விபரீதம் அங்கு சென்று ஏற்படுவதல்ல, ஒப்பாரி வைக்கிறிய, இப்பதான் எனக்கு விபரீதம் நடக்கும் போது தெரியுது.
அப்படி இல்லை சுவாமி.
என்னடா இது, கணவன் எங்கு சென்றாலும் நல்ல முறையில் சென்று வர வேண்டும் என்று நினைக்கணுமே வழிய முன்ன வர ஆபத்து இப்பவே சொல்றான். ஆபத்து வரும் உனக்கு.
நான் எனக்கே வந்துடும் குண்டூசிக்குது மேடம். மேலே நேரம் பொறந்துருந்தேன்னா முதுகில் குத்திருந்தா எங்கள் நிலமை என்ன ஆயிருக்கு சொல்லு.
மேல மேல
அந்த மாரி எனக்கு உனக்கு என்ன ஆகி போச்சுன்னா யார் பதில் சொல்லுவாங்க? இருக்கிறது ஒரே பொண்டாட்டி, அது போச்சுன்னா
ஒரே பொண்டாட்டி மற்றவங்களுக்கெல்லாம்.
சுவாமி, அங்கு சென்று நீங்கள் உங்கள் உயிருக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் நான் பொட்டு எழுந்து பூ எழுந்து பூச மஞ்சள் எழுந்து கட்டிய மாங்கல்யம் மறுத்து நான் அமங்கலியா இருக்க வேண்டுமா? வேண்டாம் சுவாமி,
ஒரு வீரனுக்கு அழகு, வீரனுக்கு மனைவியாக வாழ்க்கப்பட்டவள் நீ. நீ பேசும் வார்த்தை கோழையாக இருக்கிறது. தானாகி தானல்ல தோன்றுமில்லா தன்மையினாய் எவ்வைக்கு தலைவனாகி வானாகி வலியினாய் நீருமாகி மலர்ந்தலையுளாகி மற்றுமாகி யானாகி என் நிலையா நிற்பவன் இறைவன். அவன் துணை இருக்க வேண்டும். அவன் துணை இருந்தால் மட்டுமே பூவிலே பிறந்தவன் யாராக இருந்தாலும் யார் யாருக்கு என்ன என்று இறைவன் தலையிலே எழுதி வைத்தாலும் விதியை மாற்ற முடியாது. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்வார்கள். ஆனால் விதியை மாற்றியமைக்க யாராலும் முடியாது. நடக்க வேண்டும் என்பது நடந்தே தீரும். எனக்கு விடை தர முடியுமா முடியாதா?
வேண்டாம் சுவாமி. நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் அங்கு போக வேண்டாம். அங்கு சென்றால் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருமோ என்று என் மனம் பதிக்கிறது சுவாமி. நீங்கள் செல்ல வேண்டாம்.
நீ ஆயிரம் உரைத்தாலும் நான் முன்வைத்த காலை பின் வைப்பதாக என் சரித்திரத்தில் கிடையாது.
நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி, என்னால் போய் வாருங்கள் சுவாமி.
அது என்னடி பதில்?
என்னடி பதில்? என்னடி பதில்?
எக்கணம் எனக்கு உரைத்த என்னடி பதில்? அரணி உந்தனையே பந்து கொண்டால் எரிவே. அரணி உந்தனையே பந்து கொண்டால் அறிவே. என்னடி பதில்? இக்கணம் எனக்கு உரைத்த என்னடி பதில்? பதில் பதில்.
அமைதியில்லா உலகத்திலே நான் ஆண்டவனே தேடுகிறேன். என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை. நான் தனிமையிலே
அமைதியில்லா உலகத்திலே
ஏன் சொல்றாரு?
ஆண்டவனை தேடுகிறேன், என்னை ஆதரிக்க யாரும் இல்லை. நான் தனிமையிலே வாடுகிறேன், தனிமையிலே வாடுகிறேன்.
உள்ளத்தில் இருந்திட்ட போது உறவே என்பது யாரு?
உள்ளத்தில் இருந்த போது உறவே என்பது யாரு?
உள்ளத்தில் இருந்திட்ட போது உறவே என்பது யாரு?
யாரு?
தனிமையில் இருப்பது முறையா தலைவா உனக்கு சரியா? தலைவா உனக்கு
அமைதியில்லா உலகத்திலே
தவறுன்னு செய்தேன் தலைவா, தவறுக்கு நீதான் இறைவா.
தவறென்ன செய்தேன் தலைவா, தவறுக்கு நீதான் இறைவா.
தவறுன்னு செய்திட்டு தலைவா, தவறுக்கு நீதான் இறைவா. தனிமையில் இருக்கின்ற போது என் மனமே
அமைதியில்லா உலகத்திலே ஆண்டவனை தேடுகிறேன், என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை. தனிமையிலே வாடுகிறேன், தனிமையிலே வாடுகிறேன்.
சுவாமி, நீங்கள் என்னதான் என்ன அடித்தாலும் உதைத்தாலும் சரி, உங்களுக்கு விடை கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
நல்லதொரு வார்த்தை மனைவி உரைத்தால் எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் உன் வாயிலிருந்து வர வார்த்தைகளால் அதெல்லாம் மலை போல் வந்தாலும் அத்தனையும் மறைந்து விடும் என்பார்கள். கற்புக்கரசி உரைத்தால் அது பலிக்கும். ஆனா நீ என்னடா இது, வரம் வாங்க செல்லுகிற கணவனுக்கு இன்முகத்தை காட்டி இன்பமோடு மாலையை இட்டு வாளை கொடுத்து புறப்பட்டு வா என்று போருக்கு அனுப்புவது போல வெற்றியோடு திரும்பி வாருங்கள் அத்தான் என்று சொல்வாய் என்று பார்த்தேன். ஆனால் உன் வாயிலிருந்த வரும் வார்த்தைகள் அத்தனையும் தடையாகவே இருக்கிறது. இருந்தால் அறிவு, நான் வரம் பெற செல்லுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
நான் சென்று வரும் வரை என் மனைவியை சர்வ ஜாக்கிரதையாக பாதுகாப்போடு பாதுகாக்க வேண்டும்.
ஆ நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
நாட்டு மக்களையும் என் மனைவியும் நீ தான் அமைச்சர் போல இருந்து பாதுகாக்கணும்.
ஆ நான் பார்த்துக்கிறேங்க, கவலையே படாத.
புரியுதா? நீ எத்தனை தடைகள் உரைத்தாலும் நான் சென்று வெற்றியோடு வருவதுதான்.
வேண்டாம் சுவாமி.
வேண்டாம் சுவாமி, போகக்கூடாது.
எதுவும் பேசக்கூடாது.
வேண்டாம், வேண்டாம் சுவாமி.
நீ சொல்லாத, நீ சொல்லாதடி, எனக்கு தெரியும்.
நான் சொல்ல.